அப்படின்னு போக மாட்டேங்கிறீங்க. கேபிடிஎஸ் காரன் போய் உடைக்கிறான். கேபிடிஎஸ் உடைக்கிறான், பயந்து ஓடுறான். பிடிஎஸ் ஐயோ கேபிடிஎஸ் காரன் அடிக்கிறானே அப்படின்னு ஓடுறான். நீங்க போக மாட்டேங்கிறீங்க. என்ன போங்க. கேபிடிஎஸ் காரனுக்கு இருக்கிற திமிரு தனாவிட்டு கூட எஸ்ஓபிடிஎஸ்க்கு இல்லைன்னா எஸ்ஓபிடிஎஸ் என்னாச்சு? அப்போ வந்து ஏதோ கான்பிடன்ஸை இழந்துருச்சுன்னு தான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க அடிச்சு வின் பண்ணி பழகப்பட்டவங்கடா. அடிச்சு, அதுவும் நீங்க எஸ்ஓ பீட்டஸ் அடிச்சாதான் உங்களுக்கு மாசே. நீங்க பீட்டஸ் அடிக்கலாம் வேஸ்ட். என்ன போங்க. ஒருத்தர்ட்ட போய் ரெண்டு பேர்த்திட்ட வந்துட்டு 1 2 v 4 1 v 4லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, சரி ஃபைன் ஃபைன். நான் என்ன சொல்றேன், இது மேலே என்ன சொல்றது? நீ லைவும் போடுறது இல்லை, ப்ராக்டிஸும் பண்ணுறது இல்லை, நீங்க இதாகவும் விளையாடுறது இல்லை, ஜெயிக்கிறதும் இல்லை. ஒரு வாட்டி கேட்டே இருப்பேன்.
காலையில ஆடுறதுக்கே ஆளே இல்லை மதன் ப்ரோ. நீங்க இருந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும், ஆடுவேன்.
நாங்களாம் வந்துட்டோமே.
நீங்களும் மிஷன் பண்றீங்க, மிஷன் பண்றீங்களே.
நான்லாம் வந்துட்டேன் இல்லையே, நான்லாம் மிஸ் இல்லையே, நான்லாம் ரேங்க் புஷ் தானே பண்ணிட்டு இருக்கேன். நான் ஏன் மிஸ் பண்றேன்? இன்னைக்கெல்லாம் சும்மா
இன்னைக்கு ஷட் டவுன், இன்னைக்கு ஆடுனீங்க, நேத்து மிஷன் தானே பண்ணீங்க?
ஜோக்கர் இன்னைக்கு தானே அது 50 சிக்கன் இல்லை.
நேத்து மிஷன் தானே.
நீயும் தானே இருந்த, நீயும் வர வேண்டியது தானே. யாரை வேணாம்? நான் 34வது மேட்ச்ல போய் தோத்தோம். நீ வந்து
நான் வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தேன் மதன் ப்ரோ. நீங்க வந்து அப்புறம் ஈஷா கூப்பிட்டு போயிட்டீங்களா?
ஆமா, 4 பேர் இருக்கும்போது எப்படி வந்து பிரச்சனை?
பண்ணிட்டாரு.
நீ அதாவது முதல் வர்றவங்களுக்கு முன்னுரிமை.
இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நான் வந்து கொடுத்தேன், நீங்க மேட்ச் உள்ள போயிட்டீங்க.
அப்படியா?
உங்களுக்கு தூக்கி போட்டுருச்சு வெளில, நான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க ரீஸ்டார்ட் பண்ணி 3 மந்த்ஸ் போடா போனீங்க கோஸ் ப்ரோ, நீங்க டோனி.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் சரி சாக்கோ அடுத்த மேட்ச் கூப்பிட்டுக்கலாம்னு சொன்னீங்க. நான் உங்க லைவ் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, கரெக்டு. ஆமா,
கொஞ்சம் இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள ஈஷாவை கூப்பிட்டு போயிட்டீங்க.
ஓகே. அவன் வந்துட்டான். அது ஒரு சந்துல பூந்துட்டான், சந்துல.
ஒரு நிமிஷம் கூட இருக்காது. ஆமா, ஒரு நிமிஷம் கூட இருக்காது அந்த கேப். கரெக்டா திருப்பி கேம் உள்ள வரேன். சரி ஓகே, 4 பேர்
நீங்க வந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நாங்க பாட்டுக்கு எனக்கு காலையில ஆளு வந்து எல்லாரையும் வந்து லேட்டா வரீங்க,
நான் வந்துருவேன் மதன் ப்ரோ காலையில உங்களை பார்த்துட்டு தான் ஒண்ணு உங்களுக்கு முன்னாடி வந்துருவேன், இல்லைன்னா உங்களை பார்த்துட்டு வந்துருவேன். நீங்க ப்ரோவா இருப்பீங்க, வந்துடுவேன்.
லேட்டா வரீங்க, லேட்டா வரீங்க. அதாவது காலையிலேயே ஆரம்பிச்சா அது ஒரு மிஷின் ஒண்ணு பண்ணலாம் எதுனாலும். நீங்க எல்லாம் லேட்டு, எல்லாமே லேட் கமர்ஸ்.
நான் வந்துடுறேன் மதன் ப்ரோ காலையிலே.
நான் மட்டும்தான் ஸ்குவாட்ல விளையாடுறேன், நான் மட்டும். மத்த எல்லாம் சோலோ பிளேயர்ஸ். ஜோர்டன் ஸ்கை மட்டும் தான் இருப்பாங்க. அது நான் வந்துட்டு யாருமே இல்லைன்னு சொல்லி சோலோ விளையாண்டுட்டு இருப்பேன். யாரா வந்தா நான் ஒன்னே ஸ்குவாட் வந்துடும். வரணும், வந்தா தானே. எங்க நீங்க பழையபடிலாம் வந்து இல்ல. எஸ்ஓபிடிஎஸ் நானா சொல்லல, பழைய கட்டானா பைஸ் இல்ல. இந்த 8 மணிக்கு வந்து இதை விளையாண்ட ஆரம்பிச்ச கட்டானா பைஸ் கிடையாது. இது வந்து ஏதோ பி கட்டானா பைஸ். Purushot bro, love you Anna. Thank you so much for the super chat. Purushot bro, love you, love you darling, love you darling. Thank you so much for the super chat bro. அந்த மாதிரி தான் இருக்கு. அதுதான் பாரு, அதனாலதான் நீங்க ஆளே எல்லாம் போயிட்டீங்க. காணா போனது காரணம் வேற இல்ல, வேலை இல்ல, அவ்வளவுதான். ருசி இல்லை, பிரியாணில சுவை இல்லை, பிரியாணி யாரும் வாங்க மாட்டேன்றாங்க, வெற்றி பெறுவதில்லை. பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்க வெளியே யார்ட்டையும் இல்லை. நீங்க தான் விளையாடணும்.
சரி, சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்க சொல்லுவீங்க, ஆனா வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால வந்து சொல்லுவீங்க, சொல்லுவீங்க, ஜெயிக்க மாட்டீங்க.
ப்ரோ, நான்லாம் வந்துருவேன் ப்ரோ.
சொல்லுவீங்க, வரமாட்டீங்க.
நான்லாம் வந்துருவேன் ப்ரோ. கண்டிப்பா ஜெயிக்கிறோம் மதன் ப்ரோ. கண்டிப்பா ஜெயிக்கிறோம்.
டேய், நான் சொல்ற ஒரு வாட்டி தான். இவ்ளோ ஒரு மாசம் ஃபுல்லா செருப்படி வாங்குனீங்களே, ஒரு வாட்டி பிடிஎஸ் கிட்ட சண்டை இழுத்து செருப்படி வாங்குங்களேடா.
புரியுது புரியுது.
ஒரு வாட்டி ஒரு 10 மேட்ச் அவங்கள அடிச்சீங்கன்னா கான்பிடன்ஸ் வந்துருண்டா உங்களுக்கு. ஆஹா சூப்பர் அப்படின்லாம்.
எஸ்ஓபிடிஎஸ் பாப்பீங்க.
10 மேட்ச்ல ஒரு 4 மேட்ச் அவங்கள போட்டு வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா பா ப்ரோ நீ தோத்தாலும் போட்ட ப்ரோ, சூப்பர் பீட்டஸ போட்ட ப்ரோ அப்படின்ட்டு போயிடலாம். அது ஒரு கான்பிடன்ட் கொடுக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஜெயிச்சிடலாம் நீ. சரி ஓகே போ.
ம், சரி.
குக்குமக்கா எப்ப கணக்கு சிக்கு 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 சி. சரி இதோ சொல்லியாச்சு. எஸ்ஓ பீட்டஸ் வந்து ஓரளவுக்கு என்ன சொல்லணுமோ சொல்லியாச்சு. வேற யாரு? டோனி மேரி அல்மேரியா கேவிடிஸ் கேவிடிஸ் எங்க? சிக் சிக்கிரு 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 சிக்.
சக்கா அக்கா, எங்கடா உங்க அணி? Where is your team? Madana, one request SK BTS to play war bro. Ravikiran. அப்புறம் அவங்க எல்லாம் கத்தியில குத்திட்டு அது ஒரு மாதிரி அரசு புஸ்தகத்துல விடு விடுங்க வேணாம். தன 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 தன. தோனி, எங்க உங்க டீம் என்ன?
சொல்லுங்க ப்ரோ.
உங்க அணி வீரர்கள் எங்க?
எல்லாத்துக்குமே மெசேஜ் போட்டிருக்கிறேன் ப்ரோ.
யாரும் வரல, பிராக்டிஸ் பண்ணல.
வந்துடும்.
இப்படிலாம் நீங்க எப்படா உருப்பிடுவீங்க? உங்க அணி உருப்பிடுமா? ஏபிடிஸ் ஏடா?
எல்லாத்துக்கும் காலையில மெசேஜ் போட்டு தான் ப்ரோ வந்தேன்.
அப்புறம் சாரன் எங்க?
இனிமேல் கால் பண்ணி கூப்பிட்றேன் ப்ரோ.
சாரன் எங்க? கான்ட்ரவர்சி சாரன் எங்க? கான்ட்ரவர்சி சாரன், கோவப்படும் சாரன் எங்க? இங்க இருந்தாலும் வேலைக்கு வரும்னு சொல்லுங்க.
இருக்காரு ப்ரோ, ஆன்லைன் தான் இருக்காரு.
தான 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 தன்னா தானா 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 தான தான தான. நான் சாரனே, இன்னும் ஏதோ பிரச்சனை ஏதோ கிரியேட் பண்ணிட்டு இருந்தியா?
கிரியேட் பண்றேண்ணா.
ஒரே 2 நாளா ஒரே ஓனமா பிரச்சனை.
பேட் வேர்ட் சொல்லி பேசுறாங்கண்ணா என்ன.
யாரு?
எஸ்டிசி டீம்.
என்னவா?
என்னண்ணா?
என்ன சொன்னானுங்க?
நான் தாலி கூட கேட்கல, ஆனாலும் அவங்க வாண்டடா திட்டினாங்க. பேட் வேர்ட்ஸ் லைவ்ல சொல்லல.
சரி சரி, எதுக்கு
நானும் திரும்பி
போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா?
நான் பிரச்சனை பண்ணலீங்களேண்ணே.
ஏதோ
முதல்ல திட்டினது அவங்க தானே நான் கொஞ்சம் கூட இல்லையே.
ஏதோ அவுட் சைட் ரூம்ல போய் விளாண்டு செருப்படி வாங்கிட்டு இருந்தியா? உண்மையா?
தங்கம் ஒயிட்டி ரூம்ண்ணே.
சூர்யா உனக்கு.
அது காசு 500 ஏதோ நடத்துறேன், வந்து ஜாயின் பண்ணுங்கன்னா நான் மட்டும் போயிருந்தேன் ரேண்டம் டீம் கூட.
ஆ. ம். ஆ.
இனிமே போக மாட்டேண்ணே நான்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கு தான் கௌரவமான ஒரு பதவி, கமெண்டேட்டர் பதவி கொடுத்து உட்கார வச்சிருக்கல. பீ மாதிரி உன்னை எல்லாரும் ட்ரீட் பண்ணும்போது உன்னை வந்து தீ மாதிரி ட்ரீட் பண்ணி உன்னை ஒரு தம்பி மாதிரி அங்க உட்கார வச்சிருந்தால கமெண்ட் இல்லை.
நம்ம
உனக்கு எதுக்கு தேவைப்படாத வேலை? ஆ?
போக மாட்டேனே, இனிமே போக மாட்டேண்ணே.
உனக்கு உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை? ஊர் ஊரு ஊரு ஊர் வாங்கி வாங்குறதா உனக்கு தேவையா? ஆ?
நான் ஊர் வழியில வேணும்னே திட்டுறாங்கண்ணே எஸ்டி சென்னையில.
ஆ? ஆ. ஆ.
நான் திரும்பி உங்க கூட இருக்கன்றதுனால ரெஸ்பெக்ட்ஃபுல்லா சொல்றேன். பிளேயருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி பேசுங்க ப்ரோ. நான் எஸ்டிஜி ஆல்ரெடி விளையாடுறோம்ல, நான் திட்டினதே இல்லைன்னு கேட்டதுக்கு இன்னும் திரும்பி திட்டுறானுங்க. காலையில வந்து உங்களுக்கு சூப்பர் சாட் வேற பண்ணி சொல்றாங்க. எல்லாம் பேசிட்டோம், சால்வ் ஆயிடுச்சு. இப்போ வரையும் ஒரு சாரி கேட்கலங்கண்ணா.
சால்வ் ஆயிடுச்சு. சால்வ் ஆயிடுச்சா?
நான் பேசுற மாதிரி இல்லைங்க. எஸ்டிஜி நம்மளதுல விளையாடுறாங்க வேற.
ஏடா பைத்தியம், ஏடா பைத்தியமா நீ?
அந்த 4 பேர் இல்லைண்ணே. ம்.
அந்த 4 பேர் இல்லை, யாரோ ஒருத்தன் தானே.
எஸ்டிஜில வேற ஒருத்தர். ஆமாண்ணா.
எவனோ ஒருத்தன் தானே, அவ்வளவுதான் விட்டு. அவனுக்கு நான் விளாடுற 4 பேர் இல்ல, அவ்வளவுதான்.
ஆமா.
சும்மா போய் உடனே திட்டுறது யாரையும் வந்து இதா உனக்கு தேவை இல்லாத வேலை எதுவும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே தான் செருப்பு அடிப்பாங்க.
சரி, நான் போலண்ணே, போக மாட்டேன். பார்க்க மாட்டேண்ணே,
எல்லாரும் உடனே தான் செருப்பு அடிப்பாங்க. நாங்க தான் உன்னை வந்து பொட்டாட்ட பாத்துக்குவோம்.
பார்க்க மாட்டேன்.
ஊர்ல ஊருக்கு போனா ஊரு உள்ள அடிப்பாங்க உன்னை, தெரியுதா? நாங்க தான் சரி நம்ம பையன் சொல்லி எதுனாலும் பொறுத்து போவோம். எல்லாம் அங்க போனா வெளியே போனா விட்டுருவாங்களா? வெளியே போனா செருப்பு தான் அடிப்பாங்க உன்னை.
தமிழ்நாட்டுல எந்த டீமுமே வந்து பேடு சொல்லி என்ன பேச மாட்டாங்க.
ஆ.
இந்த ஒரு டீம் தானே அப்படி திட்டிட்டாங்க. யாருமே திட்ட மாட்டாங்க என்ன. சளிப்புள்ள மாதிரி நான் எல்லாருக்கும். இவங்கதான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டாங்க.
சரிடா போடா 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 போடா.
போக மாட்டேன், ரூம் போக மாட்டேன். கிரியேட் பண்றேன். ம்.
உனக்கு தான் ஸ்பெஷல் பிளேஸ் கொடுத்துருக்கணும்னா அங்கேயே இருந்துக்கணும் அப்படியே. அதை விட்டுட்டு நீ கொஞ்சம் கீழே இறங்கி போனா உனக்கு செருப்புல தான் அடிப்பாங்க.
சரிங்க,
பொச்சை மூட்டு இருக்க வேண்டியதானே.
போக மாட்டேண்ணே.
உனக்கு தான் மிஷின் வருது, எல்லாம் வருது, நல்லா சந்தோஷமா இருக்குது தானே. ஏன் அப்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல போய் நீ ஏன் போய் கெடுத்துட்டு இருக்கிற?
இருக்கேண்ணே.
உனக்கே நீ எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளா? உனக்கு நல்லா லைஃப் நல்லா இருந்தா நீயே போய் ஏதாவது வாங்கிக்கிட்டு செருப்படி வாங்கிக்கணும் கரெக்டா? அப்பதான் உனக்கு சந்தோஷமா இருக்கும்.
அது என் நேரம் அந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே. இல்லைன்னா நானா போய் ஏதாவது ஒரு உங்களுக்கு
நேரத்தை நாங்க எங்கேயோ போறோமா? நாங்க உண்டு வேலை உண்டு எல்லா இடத்துல இருக்கோம்ல.
இல்லைண்ணே. போக மாட்டேண்ணே நான். இதுக்கு மேல வந்து தேவையில்லை.
ஊரல் வாங்கணும் இப்போ உனக்கு, அவ்வளவுதானே. அரசல் புஸ்தாவே இருந்துட்டே இருக்கணும் ஏதாவது ஒண்ணு. போடா போய் ரூம் கிரியேட் பண்ற போடா.
சரிங்க, ஓகேங்க.
ஊத்தியா.
சொல்லுங்க என்ன?
அண்ணா.
சொல்லுங்க. டிராஃபி ஜெயிக்கல போன வாரம், போன சீசன். இந்த சீசன் வந்து என்ன?
இந்த வாட்டி விட மாட்டேம்மா. நன்றிம்மா, நான் ஜூஸ் திருப்பி கொடுத்ததுக்கு thanks.
உங்களுக்காக தான் கொடுத்தேன், அவனுக்காக கொடுக்கல. நீங்க 3 பேர் தத்தளிச்சிருக்கீங்களான்னு ஒரு இதுல தான் சரி என்ன பண்றதுன்னு தெரியாம கொடுத்தேன்.
தேங்க்யூம்மா அண்ணா. எங்களுக்கெல்லாம் இல்ல, நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க.
நானும்.
எங்களுக்கு யாரை எடுக்கிறதுனே தெரியல.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மையும் கூட.
ஓ, அது
அதுக்காக தான் கொடுத்தேன். சரி, அவங்க அவனால உங்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. நீங்களே ஏதோ தத்தளி கதல்ல தத்தளி போட்டுட்டு இருக்கீங்க. சரி, நானும் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பெரிய இன்வால்மெண்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியலையே. எனக்கு நான் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கு.
அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சு நாளையில இருந்து லைவ் வந்துருவேன்.
டேய் ஜோக்கர், சும்மா போய் பேசிட்டே இருக்காது, எனக்கு வெறியாவது இருக்கு.
காலைல வந்துடுறேன் நான்.
அதெல்லாம் நான் கேட்கல.
நான் வேலையா போயிருந்தேன் நான்.
நான் உன் லைவை பத்தி கேட்கவே இல்லை. உன் லைவ் பத்தி கேட்கவே கிடையாது.
ஓகே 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 ஓகே, சரி சரி சரி.
சரியா? நீ என்ன டிராஃபி ஜெயிப்பியா இல்லைன்னு தான் கேட்கற. நீ என்னவோ பர்சனல் லைஃப்ல நீ என்ன வேணா தீவிரவாதியா கூட இருக்க, அதை பத்தி கவலை கிடையாது.
அதான்
டிராஃபி ஜெயிப்பியா இல்லையா அவ்வளவுதான்.
இந்த வாட்டி சீசனல் டிராஃபி அடிப்போம் கண்டிப்பா.
30,000 ரூபா டிராஃபியை விட்டு இப்ப டிராஃபியை நீங்க விடுறதுனால என்ன ஆக போகுது? இப்ப நீங்க டிராஃபியை விடுறதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ டோனி தூக்கி கேபிடிஸ்ல போட்டது வந்து ஏன்டா இப்போ கேபிடிஸ்ல போட்டது அவன் நல்லதுதான். ஏன்னா அவன் இங்க வந்தா அட்லீஸ்ட் 2 டிராஃபியை ஜெயிச்சா பீட்டு எஸ்ஓபிடிஸ்ல முட்டை டிராஃபி தான் ஜெயிச்சிருக்க முடியும்.